அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி S S C G D notification வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படை பயிற்சி மையத்தில் வந்து ஸோ பேட்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்குது. ஸோ பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருச்சி, வேலூர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விருதுநகர்லேயே இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ உங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்டப் பண்ணுறதுக்கு நாங்கள் இப்போ புதுசாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டெஸ்ட் பேட்சும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லான்ச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட் பேட்சினுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் TEST BATCH. ஓகேங்களா? நீங்கள் இந்திய துணை ராணுவத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பணிபுரிய போறீங்க. ஸோ இந்திய துணை ராணுவத்தில் சேர இந்தியன் TEST BATCH வந்து பார்த்தீங்கன்னா வந்து லான்ச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த இந்தியன் டெஸ்ட் பேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ஆறு ஸ்லிப் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இருபத்தி ஆறு பாட வாரியான தேர்வுகள். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஸோ பதினஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த slip test, so revision test, full test எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு நாலாயிரத்தி இரநூறு கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். ஓகேங்களா? லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுடைய எல்ஐ வீரன் டெஸ்ட் பேட்ச்ல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டாவோ இன்டெரக்டாவோ வந்து பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆயிருந்தது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டியும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்ட்டு நம்பி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தரப்போறோம். ஓகேங்களா? லாஸ்ட் டைம் தமிழ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் குவாலிட்டியான அதே தரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுத்ததுல எங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா ஃபீட்பேக்காக கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த வாட்டியும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புறோம். ஓகே, டோட்டலாக எவ்வளோ? நாலாயிரத்தி இரநூறு கேள்விகள். உங்களுக்கு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா பைலிங்குலாக இருக்கும். நாங்களும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பைலிங்குலாக தான் வைக்க போகிறோம். இது முழுக்க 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 உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்படை பயிற்சி மையத்தினுடைய ஆப் வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? எவ்வளோ கேள்விகளும்? நாலாயிரத்தி இரநூறு கேள்விகளும். ஸோ இது எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ வருகின்ற பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக எவ்வளோ? ஸ்லிப் டெஸ்ட் இருபத்தி ஆறு, திருப்புதல் தேர்வு நாலு, முழு மாதிரி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு. ஸோ ஸ்லிப் டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முதல் முப்பது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ தொண்ணூறு நிமிஷம், ஒன்றரை மணி நேரம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்னுலேருந்து நாற்பது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அறுபது நிமிடங்கள். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முழு மாதிரி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கணிதம், உளவியல், ஆங்கிலம், பொது அறிவு, மொத்த வினாக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பது இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மார்க், நூற்றி அறுபது மார்க். ஒரு கொஸ்டின் நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா வந்து zero point two five marks வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட் ஆகும். ஓகேங்களா? இந்த வினாத்தாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஸ்லிப் டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகளும், அதே மாதிரி மாடல் டெஸ்ட் ஃபுல் டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா எண்பது கேள்விகளும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஒவ்வொரு கேள்விக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மதிப்பெண்கள் உண்டு. ஒரு கேள்விக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ ஒரு பதில் மட்டும் தான் கொடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லையும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா முப்படை ஆன்லைன் ஆப்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கும். ஓகேங்களா? எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னேன். ஸோ ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி. ஓகேங்களா? ஸோ இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு. நீங்களும் இந்திய துணை துணை ராணுவத்தில் சேர்றதற்கான ஸோ ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு என்ன டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது அறிவு ஆங்கிலம், மக்கள் தொகை கணக்கெடுப்பு, முதலமைச்சர் மற்றும் ஆளுநர்கள், முக்கிய நியமனங்கள், இந்தியாவின் முதன்மைகள், ஸ்டாட்டிக் ஜிகே அப்படின்றோம். ஸோ ஸ்டாட்டிக் ஜிகேல ஒரு ஐம்பது கொஸ்டின், இங்கிலீஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் ஸ்டாட்டிக் ஜிகே. ஸோ அதில் classical dance, folk dance, festival, U N UNESCO. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர்லேட்டிவ்ஸ் இன் இந்தியா. ஓகேங்களா? ஸோ சூப்பர்லேட்டிவ்ஸ் இன் இந்தியா அங்கே இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எவர் இன் இந்தியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் ஒரு ஐம்பது கொஸ்டின், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் ஒரு ஐம்பது கொஸ்டின். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எவ்வளோ மார்க்? இரநூறு மார்க். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கொஸ்டின் இருக்கும். ஸோ ஒரு கொஸ்டினுக்கு வந்து ரெண்டு மார்க், இரநூறு மார்க். அதுக்கடுத்து மூணாவது டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் அண்ட் ரீசனிங். ஓகேங்களா? மேக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் சிஸ்டம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபண்டமெண்டல் அரித்மெட்டிக் ஆபரேஷன். ஸோ அதுக்கடுத்து ஃபிராக்ஷன். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோடிங், டீகோடிங். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா word formation. So letter series. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மூணாவது டெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். அதுக்கடுத்து மூணாவது டெஸ்ட் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸ் ரீசனிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து ஸோ அதிகமான கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகேல கேட்குறாங்க அப்படின்றதுனால ஸ்டாட்டிக் ஜிகே வச்சிட்டோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹிஸ்ட்ரி. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பாலிட்டி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஜியாகிரபி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ எக்கனாமிக்ஸ், சயின்ஸ், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்வரான்மெண்ட், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ டோட்டலாக ஸ்லிப் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ஆறு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். எக்ஸாம் கிட்ட வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு எக்ஸாம் எப்போ சொல்லியிருக்காங்க? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜனவரி இல்லை பிப்ரவரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ ஜனவரி மாதம் ஸ்டார்ட் ஆகி பிப்ரவரியில் முடியும். ஓகேங்களா? அதனால வந்து நாங்கள் பிப்ரவரி பத்தாம் தேதி வரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போயிருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கான போர்ஷன் இந்த ஸ்லிப் டெஸ்ட்லாம் எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டிசம்பர் மாதமே முடியுது. ஓகேங்களா? ஆறு பன்னெண்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஃபோர் நியூ இயர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிவிஷன் டெஸ்ட் முடிஞ்சிடும். ஓகேங்களா? ரிவிஷன் டெஸ்ட் முடிஞ்ச உடனே அதுக்கடுத்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுதலாம். ஃபுல் டெஸ்ட் எப்போ நடக்குதுன்னா ஃபர்ஸ்ட் ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஃபுல் டெஸ்ட் ஃபர்ஸ்ட் நடக்குது. ஓகேங்களா? இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைசி எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பத்து ரெண்டு, அதாவது பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி பத்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடிஞ்சிடும். ஓகேங்களா? பிப்ரவரி பத்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிடும். ஸோ டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எவ்வளோ இருக்கு? நாற்பத்தஞ்சு டெஸ்ட் இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஸோ எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னா வந்து ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டெஸ்ட் தான். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஸோ பயிற்சி பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியும், பாஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் எதில் நடக்குது அப்படின்னு சொன்னேன், உங்களுக்கு முப்படை ட்ரைனிங் அகாடமி ஆப்பில் நடக்குதுன்னு சொன்னேன். இதே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஷெடியூல் காமிச்சேன். இங்கிலீஷ் ஷெடியூலும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். இந்த தமிழ் ஷெடியூலும் சரி இங்கிலீஷ் ஷெடியூலும் சரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து Muppadai Training Academy app லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். அந்த ஆப் லிங்க்ல தான் நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட் எழுத முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எல்லாமே சிபிடியாக மாறிடுச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பில் தான் நடக்கும். ஸோ அந்த ஆப் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா வந்து பேசிக் ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். ஓகேங்களா? எந்த மாதிரி ஒரு பேஜ்? ஸோ இப்படி ஒரு பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். இந்த பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் ஹோம்ல இருந்து அதுக்கடுத்து எக்ஸ்ப்ளோர் அப்படின்ற ஒரு பட்டன் பக்கத்தில் இருக்கும். ஓகேங்களா? அந்த பட்டன் நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஸோ இதுல வந்து பாருங்க, so T N S R B S I taluk railway exam, அதுக்கப்புறமா ரீட்டா ரீஸ்டார்ட் டெஸ்ட் பேட்ச் அப்படின்றதுல கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா SSC GD தமிழ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். ஓகேங்களா? இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் டெஸ்ட் பேட்ச் அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு இந்தியன் டெஸ்ட் பேட்சுக்கு இப்படி ஒரு இது இருக்கும். ஓகேங்களா? S S C G D Indian test batch இதுதான் நீங்கள் வாங்குறீங்களான்னு ஒரு வாட்டி என்ன பண்ணிக்கோங்கன்னா நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா வந்து நிறைய பேர் கோர்ஸ் வந்து என்ன பண்ணிட்டீங்கன்னா மாற்றி வாங்குறீங்க. அதனால பேசிக் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச பின்னாடி ஹோம்க்கு அடுத்து எக்ஸ்ப்ளோர் போங்க. எக்ஸ்ப்ளோர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இந்தியன் டெஸ்ட் பேட்ச் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உள்ள இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கும். ஸோ காமிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ செக் அவுட் அப்படின்னு இருக்குங்க இல்லைங்களா? செக் அவுட்டுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நாற்பத்தஞ்சு டெஸ்ட் வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்றோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு கேள்விகள் பைலிங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்றோம். இது முழுக்க முழுக்க இதில் நடக்குது, ஆன்லைன்லேயே நடக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செக் அவுட் திருப்பி கொடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேமெண்ட் பேஜ் வரும். ஓகேங்களா? இந்த பேமெண்ட் பேஜ்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூபிஐ, கூகுள் பே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து so card, net banking, wallet எதை வச்சு வேணாலும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பே பண்ணலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ கொடுத்துட்டு பே பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டிக் காமிக்கும், பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு காமிக்கும். பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆச்சு அப்படின்னா கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் காமிக்கும். இதுல நீங்க முக்கியமா பண்ண வேண்டியது டிரான்சாக்ஷன் சக்சஸ்ஃபுல் அப்படின்னு உடனே வெளியே வந்துடக்கூடாது. இந்த ஆக்சஸ் கோர்ஸ் அப்படின்றத நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிளிக் பண்ணணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோம் பேஜில் காமிக்கும். ஓகேங்களா? இந்த ஆக்சஸ் கோர்ஸ் நீங்க கிளிக் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹோம் பேஜில் காமிக்காது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணிட்டு இந்த ஆக்சஸ் கோர்ஸை மறக்காம என்ன பண்ணிடுங்க அப்படின்னா வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து அதுக்கடுத்து உங்களுக்கு எங்க வந்துரும்னு சொன்னேன். ஸோ ஹோம் பேஜுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்துரும்னு சொன்னேன். ஸோ நல்லபடியாக என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணி SSC ஜிடியில் பாஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஸோ ஆசையும் கூட. ஸோ தொடர்ந்து படிங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க, SSC GD எக்ஸாமில் ஜெயிங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.